அவ என்னுடைய அன்பு சகோதரி வித்யாவோட அருமை நட்பு நாடி ரெண்டு பேரும் அப்படியே இசையில் இணைந்த இரு இரு உள்ளங்கள், இசையால் இசைந்த உள்ளங்கள்னு சொல்லலாமா?
உள்ளங்கள் கரெக்ட். ஆமா ஆமா, இசையால் இசைந்த உள்ளங்கள்.
அந்த ஆமாம், அவங்க பேர் பிரேமா.
சரி.
மிகுந்த பிரேமையோட இந்த இடத்த பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க இன்றைக்கி. இதான் முதல் தடவை அவங்கள பார்க்குறோம்.
ஆமா, கரெக்ட்.
ரொம்ப இனிமையான முகம், அதோட இனிமையான ஒரு புன்னகை, அதோட இனிமையான இசை இருக்கு போல இருக்கு. அதை கேட்கலாமா?
நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து, நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து திண்டாடினது போதாதா தேவி, நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து திண்டாடினது போதாதா உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, ஜெகன் நாயகி ஏ உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. அருளமுதை பருக அம்மா அம்மா என்று, அருளமுதை பருக அம்மா அம்மா என்று அலறுவதை கேட்பதானந்தமா. அருளமுதை பருக அம்மா அம்மா என்று அலறுவதை கேட்பதானந்தமா.
ஒரு புகழின்றி உன் திருவடி அடைந்தேன், ஒரு புகழின்றி உன் திருவடி அடைந்தேன், திருவுளம் இறங்காத தேவி நான் ஒரு விளையாட்டு பொம்மையா ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா பொம்மையா பொம்மையா.
ரொம்ப அழகான பாட்டு. ரொம்ப ரொம்ப அழகான பாட்டு. இந்த பாட்டை தான் நிறைய வாட்டி கேட்டு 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 ரசிப்போம்.
ஆமா.
இன்றைக்கி ரஞ்சனி காயத்ரி பாடினா, அப்புறம் இந்த ரம்யா பொண்ணு கூட அதை பாடியிருக்கான்.
ஆ. ஆ.
உங்களுக்கு நினச்சிருக்கேன் நினைக்கிறேன்.
ஆமா.
ரொம்ப ரொம்ப அழகான பாட்டு அது கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அனுப்பிச்சிருக்கேன்.
நீங்கள் வந்து பாடி ஆ
<laughs>
ஐயோ, எனக்கு இந்த பாக்கியம் இன்னைக்கு இருக்குதான் சொல்லணும்.
ஆ ஆ
ஏன்னா சடார்னு தான் கூப்பிட்டா, எனக்கு தெரியாது.
கிளம்புறேன்.
ம்
பட் உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கா. அந்த இதெல்லாம் அமுச்சுட்டு இருந்தா லாஸ்ட் வீக்கெல்லாம்.
ரொம்ப பொய் சொல்லுவான்.
ஆ பொய் பொய்யெல்லாம் கிடையாது.
ஆமாம், வித்யாவா இந்த உண் அந்த பொய்யை வந்து அந்த உண்மையை தான் வந்து அழகாக பொய் மாதிரி சொல்லுவா.
ஆ
அது வேணா வச்சுக்கோங்க, ஓகேவா?
இப்ப நீங்க நீங்க இத நான் நான் நம்புறதா வேண்டாமா இதெல்லாம்?
அதான் உண்மையை உண்மையை அவ வந்து பொய் மாதிரி சொல்லுவா.
அழகா சொல்லுவா,
அதை நீங்கள் மெய் மறந்து கேட்பீல.
மெய் மறந்து கேட்பேன் நான். அவ்வளோ அழகாக
<laughs>
ஆ மெய் மறந்தால் அது பொய் தானே.
சொல்லுவோம். ஆமாம், மெய் மறந்து அது பொய் தானே, அதுதான் சொல்லு. ஸோ அவள் சொல்கிறது உண்மையை அழகாக சொல்லுவோம், அந்த அழகாக இது பண்ணி.
ம்.
இதை பாரு இப்படி பேசுகிறதே வர
ஸோ அதை அந்த பாட்டெல்லாம் அமுச்சுன்னு இருந்தா அதை நான் கேட்டுட்டு.
தமிழே ஒரு அழகான மொழியில், ஒரு அழகான மொழி, அதை ரசிக்கணும்.
ஆமா. ஆமா.
ஆமாம்.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஸோ சடார்னு நம்ம கூப்பிட்டோன்னே நானும் டக்குன்னு அப்போ தான் நோ இதாகிடுத்து, நோன்பு முடிஞ்சுடுத்து, அவருக்கு சாதம் போட்டுருக்கேன், சட்டுன்னு நானும் வரேன் அப்படின்னுட்டேன்.
ம் ம் நீ காரடியா நம்ப.
டக்குன்னு ஒன்று கேட்டா ஜஸ்ட்.
மாமிக்கு வந்து சரி நோம்பு முடிஞ்சு சரடு கட்டிட்டோம்.
ம் ம்
உடனே நான் அம்பாள பார்க்கறது கிளம்புறேன் டாக்டர், உங்களுக்கு தெரியும் இல்லையா? நான் அம்பாள் ஆ நான் வரேன் வரேன் அப்படின்னா சரி.
ஸோ வந்து நான் உங்களை
சூப்பராக. நம்ம முடிஞ்சாலும் டேரெக்டாக அம்மா.
<laughs>
மீட் பண்ணுறேன்னு நினச்சிட்டு வரல, நான் அம்பாளை தான், உங்கள் ரூபத்தில்
ஆ
நீங்க அவதான் அம்பாள் அதான் சொல்ல அதுதான் சொன்னா மாமியே சொன்னா.
அம்பாள் இருக்கா. நான் இந்த அளவுக்கு கொட்டுறானாக்கா அது வந்து எந்த எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் இருந்தால் அந்த ஒரு இதை கொடுப்பா இல்லையா உங்களுக்கு.
ஆமா. ஆமா, ஆமா.
நீங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறது.
ஸோ அதனால வந்து இல்லை, அதுதான் உண்மை.
<laughs> ஜாஸ்தி இல்ல.
இப்போ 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 சொன்னேன்ல, அப்படியே எனக்கே ஒரு இதாகிடுத்து.
ஆ, ஆமா.
எனக்கு வந்து ரொம்ப அம்பாளோட இது கொஞ்சம் நிறையவே எனக்கு இது உண்டு.
ஆமா.
அந்த பரிபூர்ணமாக நிறைய இது பண்ணுவோம், நிறைய பூவெல்லாம் கொடுத்து எனக்கு ப்ளெஸ் பண்ணுவோம்.
அ. ஆ.
வெரி குட்.
ஸோ அதனால் பூஜையெல்லாம் பண்ணுறச்ச லலிதா சஹஸ்ரம் சொல்கிறச்ச பூ அப்படியே கொடுப்பா.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப இப்போ
ஆ.
ஆமாம், கேட்டு விட மாட்டேன், கொடுத்தாதான் ஆச்சுன்னு அது மாதிரி.
ஆ
<laughs>
அப்படியே விழும்ல.
ஸோ ஆமாம், அதனால்
ஆமா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அது.
வந்து பெரியவாளும் ரொம்ப ஒரு அனுகிரகம்.
ஆமா, ஆமா.
ம்
ஸோ இன்னைக்கு கிடச்சது மிகப்பெரிய பாக்கியமாக நான் நினச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
அதனால் இங்கே வந்தது.
<laughs>
காரடியா நம்பியை ஒரு காரணமாக வைத்து நீங்கள் வந்து விட்டீர்கள்.
ஆமா.
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
நெறைய தமிழ்ல அப்படியே
இல்லை
டெய்லி
விளையாடுவார் டாக்டர்.
இல்லை
அதேதான்.
நம்ம அதுக்கு ஈடு குடுத்து நம்ம ஓகே நம்ம என்ஜாய் பண்ணிட்டு, ஏன்னா நம்ம தமிழ் கொஞ்சம் லோக்கலா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால
இல்லை இல்லை காரடியான் நம்பியை காரணமாக வைத்து நீங்கள் வந்துட்டு உங்கள் கார் இங்கே அடைந்து விட்டது.
ஆ.
இல்லை இல்லை ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you, thank you, thank you.
நம்ம மீட் பண்ணுவோம் மறுபடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, நீங்கள் அப்புறம் அந்த ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணுங்க.
ம், ஷூர்.
ஆ, ஃபில்அப் பண்ணி தான் அவள்கிட்ட கொடுத்துட்றேன். சரி.
நமஸ்காரம்.